ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது, பரவாயில்லையான்னு சொல்லிட்டு. எனக்கு உடம்பு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட்டேன் இல்லையா, வீடியோ போடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்து லைட்டாக சளி தான் பிடிச்சிச்சு. அந்த சளி பிடிக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, நான் வேலை செய்கிறேன்ல இந்த ஓனர் வீட்டில், இவங்க வீட்டில் வந்து நான் ஊருக்கு இப்போ லீவுக்கு போனேன் இல்லையா, போகிறதுக்கு முன்னாடி வந்து இவங்களுக்கு வந்து தண்ணி லைன் வந்து வேறு ஏதோ தண்ணி வந்திருக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஊருக்கு போனதுக்கப்புறம் தண்ணி வந்து அவங்க வெளியிலேருந்து வந்த தண்ணி வந்து நிறுத்திட்டு இவங்களே இங்கே போர் போட்டு அந்த போர் மூலிமா தண்ணி எடுத்து இப்போ எல்லா வீட்டுக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஊர்லேருந்து இங்கே வந்த உடனே என்ன மாதிரி வேலை செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சொன்னாங்க, தண்ணி வந்து இங்கே சளி பிடிக்கும், ஏன்னா எங்களுக்குமே வந்து அந்த தண்ணி வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் செட்டே ஆகலை, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு செட் ஆகிடுச்சு, சளி பிடிச்சி ஜுரம்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. நான் அப்பயாச்சும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். சரியாக தலைக்கெல்லாம் குளிக்காமல் அப்படின்னு இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு சளி பிடிச்சிருக்காது. நான் எப்பயும் போலவே இதுக்கு முன்னாடி நான் எப்படி தண்ணி யூஸ் பண்ணுவேன் அதே மாதிரி அப்பப்போ தலைக்கு குளிக்கிறது அப்படியே நான் இருந்துட்டேன். நான் அது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு அந்த தண்ணி செட் ஆகலை, அப்படியே வந்து எனக்கு சளி பிடிச்சிச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் தலை கசக்கியிருந்தா கூட ஒன்றும் ஆயிருக்காது. ஏன்னா அப்பயே சொன்னாங்க கூட வேலை செய்கிற அக்காலாம், தண்ணி வந்து சும்மா சும்மா தலைக்கெல்லாம் வந்து குளிக்காத, அந்த தண்ணி சளி பிடிக்குது, எங்களுக்கே செட் ஆகலை, நீ பார்த்து உஷாராயிருன்னு சொன்னாங்க தான். நான் தான் ஒரு இதுவாக எங்கே பிடிக்க போகுது விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர்லெஸ்ஸாக அந்த தண்ணியிலே வந்து நான் அப்பப்போ தலை கசக்கிறது இந்த மாதிரி இருந்து தான் எனக்கு வந்து சளி பிடிச்சிச்சு. லைட்டாக சளி பிடிச்சிச்சு. சளி பிடிச்சப்ப தெரிஞ்சிச்சு தண்ணியால் தான், தண்ணி தான் மெயின் பிரச்சனை, தண்ணியால் சளி பிடிச்சிச்சின்னு தெரிஞ்சிச்சு. சரி ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே வந்து எப்படின்னா உடனே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா டக்குன்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப முடியலனா மட்டும்தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போவாங்க, இல்லை மாத்திரை தான் கொடுப்பாங்க. நான் வந்து இவங்ககிட்ட மாத்திரையுமே கேட்கல ஸ்டார்டிங்கில். நான் நான் ஊர்லேருந்து நான் ஊர்லேருந்து வரும்போதே சளி ஜுரம் இரும்பலுக்கு இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நான் டேப்லெட் வாங்கின்னு தான் வந்திருந்தேனே. எக்ஸ்ட்ரா கரெக்டாக அது ஒரு வருஷம் டேட் இருக்கிற மாதிரி நான் வாங்கின்னு வந்தேன். நான் அந்த மாத்திரையை சரி நம்ம ஊர் மாத்திரையை போட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம், இவங்க கிட்ட மாத்திரையை கேட்க தேவையில்லன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் ஃப்ரெண்ட்ஸ் நானே அந்த இருந்த மாத்திரைலாம் போடுறேன். உங்களுக்கே தெரியும் தானே, ரசம்லாம் வச்சு சாப்பிட்டேன், நம்மளே சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் எனக்குள்ளே நானே பார்த்துன்னு இருந்தேன். அப்படி தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, மறுபடியும் வேலை செய்கிறது, இதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அன்றைக்கி வீடியோ போட்டேன் இல்லையா, அன்றைக்கி ஒரு ரெண்டு மணி இருக்கும், கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும் நைட்டு.
சீக்கிரம் போய் படுத்துட்டேன். ரூமில் போயிட்டு ஒரு ஒம்பது பத்து மணிக்கெலாம் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு அப்போ அதுக்கப்புறமா நல்லா தூங்கிட்டு தூங்கி எழுந்திரிச்சு கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு வந்து மூச்சு வந்து எனக்கு அப்படியே அடைச்சிடுச்சு. மூச்சே விட முடியல. மூச்சு அடைச்சிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. என்ன நடக்குதுன்னே தெரியல எனக்கே. மூச்சு வி விட முடிஞ்சால் தானே ஏதாச்சும் பண்ணுறதுக்கு. மூச்சு வரவே இல்லை. காற்று ஃபுல்லாக சளி அப்படியே அடைச்சின்னு இருக்குது. மூச்சு விட முடியல, ஒன்றுமே தெரியல. கண்ணுலேருந்து தண்ணி வந்துனே இருக்குது. தலை தலை பாரமாக இருக்குது. ரெண்டு மணிக்கு அப்புறம் ரெண்டு மணிக்கு ரூமில் வந்து நான் கீழே இறங்கி வந்துட்டேன். எங்கள் ஓனர்கிட்ட வந்துட்டேன். அவங்களாம் வந்து மூச்சுன்னு தான் வந்து உக்காந்துருந்தாங்க, தூங்கலை. இப்போ இவங்க இங்கே ஏற்கனவே அடிக்கடி சொல்கிறது தான், இவங்களாம் வந்து சீக்கிரம் தூங்க மாட்டாங்க, நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி தான் தூங்குவாங்களே. அன்றைக்கி மூச்சுட்டு தான் எல்லோரும் உட்காந்துருந்தாங்க ஹாலில். அப்புறம் எங்கள் ஓனர்கிட்ட வந்து சொன்னேன், என்னால் முடியல, மூச்சு கூட விட முடியல அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஹாஸ்பிட்டலில் போனால் அந்த புகை வைப்பாங்கல்ல அந்த இது, அந்த மாதிரி இவங்க வீட்டிலேயே மிஷின் வச்சுருக்காங்க. அதில் ஒரு மருந்து மாதிரி போட்டு அது ஒரு ஒரு அரை மணி ஒரு கால் மணி நேரம் இருக்கும். அது வந்து நல்லா மூக்கில் வச்சாங்க பாருங்கள். அப்புறம் அந்த புகைலாம் உள்ளே போன பற்றி எனக்கு ஃப்ரீ ஆகிடுச்சி. ரெண்டு மணிக்கு அப்போயே வந்து ஒரு ரெண்டு ரெண்டரைக்கெலாம் வந்து ஃப்ரீ ஆகிடுச்சி. அப்படியே மூச்சு காற்று விட முடிஞ்சிச்சு. அப்புறமா தூங்குறதுக்கு தூக்கமே வரல. அதுக்கப்புறம்ட்டு தூங்குறதுக்கு ஒரு குட்டி இவ்வளோ பேர் மாத்திரை ஒன்று கொடுத்தாங்க. அது தூங்குறதுக்கு தான் நினைக்கிறேன். அந்த மாத்திரை ஒரு சின்ன மாத்திரை எங்கள் ஓனர் கொடுத்தாங்க. இந்த மாத்திரை போடு, உனக்கு போய் தூக்கம் வரும், போய் தூங்கு போ அப்படின்னாங்களா. அப்புறமா ஒரு ரெண்டரைக்கு மேலே இருக்கும். அந்த மாத்திரை போட்ட உடனே அந்த புகை வச்சதுக்கும் அந்த மாத்திரை போடுறதுக்கு என்னாச்சுன்னு தெரியல, நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் காலைல எழுந்திரிக்கும் போது அப்பா இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடான்னு சொல்லிட்டு நிம்மதியாக ஏந்திச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏந்திரிச்சா தலை வந்து தூக்க முடியல, அப்படியே தலை மயக்கமாக இருக்குது, ஒரு மாதிரி கேராகவே இருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்ச நேரம் படுக்கலான்ட்டு படுத்துனே படுத்துனே இருக்கிறேன். ஒரு எட்டு மணி ஆகுது, ஒம்பது மணி ஆகுது, என்னால் ஏந்திரிக்க முடியல. மறுபடியும் ஜுரம், அளவுக்கு மீறி ஜுரம் வருது. மறுபடியும் அந்த மூச்சு விட முடியாத மாதிரி ஆகுது. முடியவே இல்லை. நான் கீழே இறங்கி வரவும் இல்லை, எங்கள் ஓனர்கிட்ட சொல்லவும் இல்லை. நான் மாட்டுன்னு படுத்துனே இருக்கிறேன். ஏந்திரிக்க முடிஞ்சால் தானே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்கிறது. என்னால் எதுவுமே முடியல, படுத்துனே இருந்தேன். கூட வேலை செய்கிறது எங்கள் ஓனரோடைய பொண்ணு வீட்டில் ஒரு அக்கா வேலை செய்கிறாங்க. அவங்க என் கூட தான் படுத்துருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து எங்கள் ஓனர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அது ஏந்திரிக்கவே இல்லை, தூங்கினே இருக்குது, உடம்பு சரியில்லை போல் அதிகமானு. அதுக்கப்புறமா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனால் அங்கே என்ன ஆயிடுச்சு, ஜுரம் அதிகமாக இருந்ததால் எனக்கு வந்து எப்போவுமே நானே வந்து எனக்கு சின்ன புள்ளைலேருந்து எனக்கு என்னென்னா எனக்கு வந்து லோ பிபி இருக்குது. நான் நான் ஹாஸ்பிட்டலே சொல்லுவேன், நான் நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா குண்டாக தான் இருக்கிறேன், எனக்கு ஏன் லோ பிபி வருதுன்னு சொல்லிட்டு நான் கேட்டுனே இருப்பேன். அதுக்கு வந்து சாப்பிட்றது முக்கியம் இல்லை, ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு டாக்டருங்க சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி லோ பிபிலாம் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அத்தனை இப்போ நான் சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அப்பப்போ மயக்கம் வந்துடும், உடம்பு சரியில்லாம ஆகுது, எனக்கு லோ பிபி மட்டும்தான் இருக்குமே. ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் வந்து என்னென்னா இந்த ஜுரம் அதிகமானதால் ஹார்ட் பீட்லாம் அதிகமாகிட்டு எனக்கு வந்து பிபி வந்து ஹை ஆகிடுச்சு, ஹை பிபி ஆகிட்டுக்குது. அதனால தான் வந்து மயக்கம்லாம் வந்துட்டுக்குது எனக்கு. அதுக்கப்புறமா குளுக்கோஸ் போட்டாங்க, ஊசி போட்டாங்க. அப்புறம் தான் மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்தேன்.
இது மாத்திரை சளிக்கு, ச சளிக்கு சிரப்பு, அப்புறம் மாத்திரை எல்லாமே கொடுத்தாங்க. இது எல்லாமே மாத்திரை எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ ஊசி போட்டு அப்புறமா ஊசி அங்கே குளுக்கோஸ் போட்டு அந்த குளுக்கோஸ் சொல்லி ஒரு ஊசி போட்டாங்க. அப்பயே வந்து அந்த மயக்கம்லாம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அங்கேயே வந்து ஒரு மாதிரி ஃப்ரீயான மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த கண்ணில் வந்து தண்ணி வடிஞ்சுனே இருக்குது, ரெண்டு கண்ணுலையுமே தண்ணி வந்துனே இருக்குது. அது சளி இருக்கிறதால த தலையெல்லாம் தண்ணி கோத்துன்னு வந்துருக்கும் போல், அதுதான் அப்படி வந்துன்னு வந்துருக்குது. அதுக்கப்புறமா அங்கே ஊசி போட்டு அந்த டேப்லெட் வந்து அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு வே ரெண்டு நாளாக வந்து தொடர்ந்து நான் சாப்பிட்டுனே இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ சரியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒன்றுனா சளி வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மருந்தும் குடிக்கிறேன். நான் வீட்லேயும் வந்து இந்த இஞ்சி அதெல்லாம் வந்து கொதிக்க வச்சு குடிக்கிறேன். இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுறேன். சளி மட்டும் இப்போ குறைஞ்சிச்சின்னா சரியாயிடும். அப்புறம் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது. தொடர்ந்து இப்போதைக்கு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு நாளாகவே உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா சரியாக சாப்பிடல, ஒரு மாதிரி டயர்டாக அப்படியே சோர்வாக இருக்குது. எதுவும் வேலை செய்யாமல் உட்காந்துனே இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்லாயிடுச்சு உடம்பு. என்னை கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நல்லாவே இருக்கிறேன். வெளிநாட்டுக்கு வந்தால் அது ஒரு பிரச்சனை தான்ப்பா நம்மளுக்கு. ஏன்னா ஒரு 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 உடம்பு முடியல ஒன்றுன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடாது. நம்ம பக்கத்தில் யாருமே இப்போ ஊர்லலாம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம தாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம நம்மளை சுற்றி ஆளுங்க இருப்பாங்க, அது நமக்கு ஒன்றுமே யோசிக்க கூட மாட்டோம். ஆனால் பேசவே முடியல. ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லை, எதுவாக இருந்தாலும் நம்மளே தான் பார்த்துக்கணும். அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெளிநாட்டு லைஃப் இதுதான், என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு நல்லாயிருக்கு. கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய். வீடியோலாம் பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள். இதுக்கப்புறம் கண்டிப்பாக தொடர்ந்து நான் வீடியோஸ் போடுறேன்.